சாதி வாரி கணக்கெடுப்பு எடு, சாதியை ஒழிக்க வேண்டும் என்று seeman சொல்கிறார். சாதி வேண்டாம் என்று நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் சொல்கிறார்கள். சாதியை ஏற்றதாழ்வு கூடாது, சமத்துவம் சகோதரத்துவம் வேண்டும் என்கிறார்கள். சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து இடப்பகிர்வை கொடுக்க வேண்டும் என்கிறார்கள். எனக்கு உண்டானது எனக்கு கிடைத்து விட்டால் எவன் மேலையும் எனக்கு பொறாமை போட்டி வராது. என் வயிறு நிறந்து விட்டால் அடுத்தவன் தட்டை நான் எட்டி பார்க்க மாட்டேன். இதுதான் யதார்த்தம். நீங்கள் எடுத்துக் கொடுக்கிறீர்கள் ஆட்சியாளர்கள், நாங்கள் எண்ணி கொடுங்கள் என்று சொல்கிறோம். நீங்கள் அள்ளி கொடுக்கிறீர்கள், அளந்து கொடுங்கள் என்கிறோம். இதுதான் சமமான பகிர்வு. இட ஒதுக்கீடு என்று சொல்லக்கூடாது. ஏற்கனவே எங்களை ஒதுக்கி ஒதுக்கி வைத்ததால் தான் நாங்கள் இந்த போராட்டத்தை செய்து உரிய பகிர்வு என்று கேட்கிறோம். இட பகிர்வு, பங்கு. இந்த வீட்டில் 5 பேர், 5 பேருக்குரிய சாப்பாடை அனுப்பு. அந்த வீட்டில் 50 பேர், 50 பேருக்குள்ள சாப்பாடை அனுப்பு. நீ 5 பேர் வீட்டுக்கு 50 பேரை சாப்பாட்டை அனுப்புவதும், 50 பேர் வீட்டுக்கு 500 5 பேர் சாப்பாட்டை அனுப்புவதும் சமூக நீதி அல்ல, அநீதி.